நிறைவா.
இல்லை, இதில் இந்த முரண் இருக்கு முரண் இருக்குன்னா ஹிந்துத்துவனா என்ன அவங்க சொல்ல முடியுமா? அவங்க முதல்ல அதை விளக்கட்டும். நாங்கள் அதுக்கு நாங்கள் பதில்
நீதிபதி மேல செருப்பை தூக்கி வீசுறாங்கல்ல, நீதிபதி மேல
கொடுக்குறோம்.
சரி,
செருப்பை தூக்கி வீசுறாங்கல்ல,
அதாவது
அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
அதான் இந்துத்துவம்.
சரி சரி
இல்ல அதுக்கு
இல்ல அவர் கேட்டாரு,
சரி, ரைட் ரைட்,
இந்துத்துவாக்கும்
அதுதான் அந்த இந்துத்துவத்தை தான் நாங்க எதிர்க்கிறோம்.
சரி சரி சரி, ஓகே ஓகே ஹபீஸ், அவர் பேச.
ஏங்க, நீதிபதி மேல செருப்பு வீசினவர் ஒரு தனி நபர். அது மாதிரி உங்க மேலேயும் உங்க தரப்புல இருந்து எவ்வளவு பேர் பாலியல் குற்றங்கள் ஈடுபட்டு இருக்காங்க. அப்ப பாலியல் குற்றங்கள் ஈடுபடுறது வந்து இவங்க மாடல்.
சரி சரி சரி,
இது என்னங்க
இந்த மாதிரி நம்ம
ஓகே ஓகே, சரி சரி, ஓகே ஹபீஸ், ஓகே.
ஒப்பீடு? இது இல்ல, இந்த ஒப்பீடு நியாயமா? இல்ல இல்ல,
இல்ல அப்படிதான் இருக்குதுங்க. நீங்க நடுவில் பேசுனீங்கன்னா நிறைய பேசிட்டீங்க.
உங்க ஒப்பீட கண்டிச்சிட்டீங்க. ரைட் ரைட், சரி
அவர் தான் நிறைய பேசுறாரு. இன்னைக்கு பேசுறதே அவர் தான்.
கேச விநாயகம் என்ன பண்ணாரு? கேச விநாயகம் என்ன பண்ணாரு?
இன்னைக்கு பேசுறதே அவர் தான்.
கேச விநாயகம் என்ன பண்ணாரு?
ஹபீஸ் கண்டிச்சிட்டீங்க.
ஏங்க
ஓகே, சரி,
கேச விநாயகம் மேல புகார் இருக்கா இல்லையா?
இந்த பாருங்க,
கண்டிச்சிட்டீங்க.
என்ன சும்மா போற போக்குல திமுக பாலியல் இது பண்ண, பாஜக பண்ணலையா?
Right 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 right, சரி இருங்க
இந்த
பாஜக ஆபீஸ்ல பண்ணலையா?
ப்ளீஸ், கொஞ்சம் அமைதி சொல்லுங்க ராஜா.
பாருங்க, இவரே பேசிட்டு இருக்காங்க. நீங்க அவரை வச்சு நடத்திக்கோங்க. சும்மா அவரே பேசிட்டு இருக்காரு அரை மணி நேரம்.
சரி சரி ராஜகோபால் பேசுங்க பேசுங்க
சும்மா ஏதாவது
நான் பேசுறதுக்கு 5 நிமிஷம் கூட டைம் கிடைக்கல.
ஓகே ஓகே, பேசுங்க பேசுங்க.
முதல் தடவை இவங்களே பேசிட்டு இருக்காங்க. நான் கேட்டது இந்துத்துவானா என்ன, அதுக்கு வந்து செருப்பு வீசுறது இந்துத்துவா கிடையாது.
ம்
அப்ப அவங்களுக்கு விளக்கமே, அவருக்கு அந்த பொருளே புரியல.
ம்
பொருள் புரியாம ஹிந்துத்துவா சனாதனம் ஏதோ பேசிட்டு இருக்காங்க. இந்த கட்டுக்கதைகளை முதல்ல நம்ம வேரோட நம்ம அறுக்கணும்.
ம் சரி, ம்
அதுதான் முக்கியம். அதாவது இந்த மாதிரி கட்டுக்கதைகளை ஏன் நீங்க வந்து வளர்க்குறீங்க? நீங்க வந்து ஆன்டி ஹிந்து மதம், ஆன்டி ஹிந்து கட்சி எல்லாருக்கும் தெரியும்.
சரி,
பல ஆண்டுகளாக அப்படிப்பட்ட ஒரு கொள்கையை தான் நீங்க பின்பற்றி வந்திருக்கீங்க.
ம்
இப்பதான் ஒரு பாசாங்கு காமிக்கிறீங்க, இல்ல இல்ல நாங்க இந்துக்களுக்கும் செயல்படுறோம் அவங்களுக்கு. நாங்க வந்து மொத்தமாக முதல்ல இருந்து ஒரே தான் சொல்லிட்டு இருக்கோம்.
ம்
எல்லா மதங்களும் ஒரே லெவல்ல நம்ம பார்க்கணும்.
ம்
இந்து மதம் தனி, இஸ்லாம் மதம் தனி, கிறிஸ்துவ மதம் தனி, சீக்கிய மதம் தனி பார்க்கக்கூடாது. எல்லா மதங்களும் வந்து அந்த மதங்கள் அது அவங்கவுங்க பின்பற்றுறது.
சரி, ம்
நமக்கு வேண்டியது என்னன்னா நல்ல அரசாங்கம், நல்ல நிர்வாகம்.
ம்
அந்த நல்ல நிர்வாகம் கிடைக்கணும்னா நீங்க மதத்தையும் கொண்டு வரீங்க இந்துத்துவான்னு.
ம்
உங்களுக்கு தைரியம் இருந்தால் நிர்வாகத்தை ஒழுங்கா நடத்துங்க.
ம்
நீங்க நிர்வாகத்தை ஒழுங்கா நடத்த முடியலன்றது தான் கரூர் சம்பவம் உங்களுக்கு காமிக்குது.
ம்
நீங்க என்ன எது நல்லா செய்யறீங்கன்னாக்கா, நான் அந்த மானியத்தை கொடுத்தேன், இந்த மானியத்தை கொடுத்தேன், ஏதோ இருக்கிறத வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறீங்க. அதுல சில நிறைய ஊழலும் இருக்கு.
ம் சரி, ம்
ஆனா ஒரு நிர்வாகத்தை நடத்தக்கூடிய திறமை உங்ககிட்ட இல்லை.
ரைட்.
அதுதான் நான் இன்னும் பேசவே இல்லை.
இல்ல, நான் உங்ககிட்ட தான் கேட்க வரேன். பிரியன் சொன்னதை தான் மேற்கோள் காட்டி கேட்க வரேன். இப்ப எதிரணி பலவீனமா இருக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கு. இன்னொன்னு, இண்டிவிஜுவலை டார்கெட் பண்ணி அவங்க செஞ்ச நலத்திட்டங்கள், அந்த பயனாளிகள் பயன்கள் வந்து நிச்சயமா இவங்களுக்கு ஒரு பேக்கப்பா இருப்பாங்கன்னு ஒரு பாயிண்ட் சொல்றாருல.
எதிரணி
பலவீனமா இருக்கு, செதறி இருக்கிறதுனால எதிரணியின் பலவீனம் தான் திமுக அணிக்கு ஒரு சாதகமா இருக்குங்கிற பாயிண்ட் அவர் சொல்றாரு.
யாருக்கு இல்லை, அது தவறு.
அப்படிதான் பாக்குறீங்களா?
எதிரணி வந்து பிரிஞ்சு கிடைக்குன்னு சொல்றதே வந்து தவறு. இன்னும் உங்களுக்கு வந்து தேர்தலுக்கு 6 மாதங்கள் இருக்கின்றன.
ம் ம்
எப்படிப்பட்ட கூட்டணி அமையும் என்று யாருக்கும் தெரியாது.
ம்
எங்களை பொறுத்த வரைக்கும் நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல கட்சிகள் எங்களுடன் சேரும்.
ம்
இந்த நடைபயணத்துக்கு பிறகு மேலும் கட்சிகள் சேரும்.
ம்
கட்சிகள் சேர்ந்த பிறகுதான் நீங்க சொல்ல முடியும் எந்த அணி வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, எந்த அணி வீக்கா இருக்குன்றது அப்பதான் தெரியும்.
ஏற்கனவே முக்காவாசி கட்சி அந்த பக்கம் இருக்கிறாங்க, யார் வருவாங்க?
இல்ல இல்ல முக்காவாசி இல்லைங்க. நான் சொல்றது வந்து இப்போ அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சி, அப்புறம் தேமுதிக, பாமக, அதுக்கப்புறம் தவெக, இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா எவ்வளோ வரும் டோட்டல்?
ம் ம் தவெக சேருவாங்க நம்புறீங்களா?
இல்லை சொல்றேன், நீங்க தானே சொல்றீங்க எல்லா கட்சியும். இப்போ இந்த கட்சியெல்லாம் எங்கேயும் சேரல.
ரைட்.
அதனால சேர்ந்தா எவ்வளோ வரும்? அதனால நிச்சயமாக இன்னும் சம காலம் இருக்கின்றது.
ம் ம்
இந்த தேர்தலுக்கான கூட்டணி நிச்சயமாக அமையும், இன்னும் மேலும் மேலும் வளரும்.
ம் ரைட்.
முக்கியமாக ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றேன். இந்த மத்திய அரசு வந்து மாநில அரசை வஞ்சிக்கின்றது, நிதி ஆதாரங்களை கொடுக்கவில்லை இப்படின்னு சொல்றதெல்லாம் விட்டுட்டு தைரியம் இருந்தா பாயிண்ட் பை பாயிண்ட் பேசுங்க.
ம் ம் சுருக்கம். ம் ரைட் ரைட்.
தைரியம், நான் சேலஞ்ச் பண்றேன். நீங்க நிதி ஆதாரங்களை பத்தி பேசணுமா?
இல்ல இல்ல, இன்னொரு தளத்துல பேசிக்கலாம், இன்னொரு தளத்துல பேசிக்கலாம்.
பேசலாம். நான் இன்னொரு நாள் வரேன்.
ரெடி தான் challenge.
Right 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 right, done done.
Hindu மதத்தை பத்தி பேசணுமா? பேசலாம், தைரியமா பேசலாம்.
எத்தனையோ வாட்டி பேசி அந்த சேலஞ்சில டேட்டா இல்லாம போயிட்டாரு உங்க வாட்டு.
சரி, இன்னொரு இதுல தனியா அமைச்சு தரேன், அப்ப பேசுங்க.
ஏங்க டேட்டா இல்லாம இவங்க தான் டேட்டா இல்லாம 11.5% பேசிட்டு இருக்காங்க.
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், நான் ஒண்ணு கேட்டேன், கல்வி உரிமை சட்ட நிதியை இவ்வளவு நாள் ஏன் நிறுத்தி வச்சிருந்தீங்க?
சரி சரி, ஓகே.
நான் சொல்றது இவங்க
ஏன் நிறுத்தி வச்சிருந்தீங்க? டேட்டா தான் கொடுங்க.
சரி சரி, சொல்லிட்டு முடிங்க முடிங்க, சொல்லுங்க
இல்ல இல்ல இவங்க மட்டும் முன்னாடி
இவங்க முன்னாடி பதில்
ராஜகோபால்.
இல்ல இல்ல இருங்க,
சொல்லுங்க, இவங்க முன்னாடி எல்லாம் சொல்லாதீங்க. ஏன் நிறுத்தி வச்சிருந்தீங்க?
சரி ஆபீஸ் இருங்க இருங்க.
இல்ல இவர் கேட்டார்ல,
நீங்களே பேசிட்டு இருக்கிறீங்கல்ல,
சரி சொல்லிட்டார்ல,
இல்ல இவர் டேட்டா டேட்டா கிட்ட பதில
ஏங்க நீங்களே பேசிட்டு இருங்க,
இருங்க இருங்க ஆபீஸ்
சொல்லுங்க.
நீங்களே பேசிட்டு இருங்க.
சொல்லுங்க ராஜகோபால்.
அதாவது இந்த கொள்கையை பத்தி பேசலாம், NEP பத்தி பேசலாம், ஒரு நாள் தனியா வச்சுக்கோங்க, நான் இதுக்கு பதில் சொல்றேன்.
ரைட், சரி.
ஆனா 1968 NEP முதல் முறை உருவாக்கப்பட்டது.
ம்
அப்போ வந்து ஹிந்தி கம்பல்சரினாங்க.
right right, okay okay, right
அப்பவுமே அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி ஆதாரங்களை நிறுத்தி வச்சாங்க கொஞ்ச நாள், ஒரு சில மாதங்களுக்கு.
right, okay okay.
அதே மாதிரி 1986 அப்பவும் புதுசா ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாங்க.
ம்
அப்பவும் ஹிந்தி கம்பல்சரினாங்க காங்கிரஸ் கவர்மெண்ட். அப்பவும் நிதி ஆதாரங்களை மாநில அரசுக்கு நிறுத்தி வச்சாங்க.
சரி, நன்றி நன்றி நன்றி.
சில மாதங்களுக்கு பிறகுதான் அது வந்து விடுவிக்கப்பட்டது.
சரி, நன்றி. பார்க்கலாம் பார்க்கலாம், இன்னொரு தளத்துல அது விவாதிச்சுக்கலாம்.
அப்படிதான் இதுலயும் வந்து பரிசீலனை இருக்கு, பரிசீலனை இருக்கு.
ரைட், நன்றி நன்றி. திரு பொன்ராஜ் நிறைவா?
அப்பயும் எதிர்த்தோம், இப்பயும் எதிர்க்கிறோம்.
திரு பொன்ராஜ்.
நீங்க எப்போ நாங்களும் எதிர்க்கிறோம்.
சரி, ஓகே ஓகே ராஜகோபால், நன்றி.
நாங்க வந்து தமிழகத்துக்கு எல்லா நலன்களும் கிடைக்கணும்.